வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பெண்களுக்கான உரிமை என்று வரும்போது நீங்கள் உங்களுடைய மனைவியரை நினைத்து பார்க்காதீர்கள், சகோதரிகளை நினைத்து பாருங்கள் என்று பெரியார் கூறுவார். அமெரிக்காவில் ஒரு விளம்பர நிறுவனம் பி அண்ட் ஜி என்ற அந்த நிறுவனம் ஆல்வேஸ் என்ற சானிட்டரி விளம்பரத்திற்கான படம் ஒன்றை தயாரித்திருக்கிறது. அதில் மிக அழகாக பெண்ணுரிமை கருத்தை அந்த நிறுவனம் அந்த படத்தில் சித்தரித்து இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. விளம்பரங்க மாடலில் பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள், ஆண்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எல்லோரிடமும் பெண்களைப் போல செய்து காட்டு என சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. சிறுமிகளை பார்த்து பெண்களைப் போல ஓடு என்று சொன்னால் அந்த சிறுமிகள் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி ஓடுகிறார்கள். பருவம் அடைந்த பெண்களை பார்த்து பெண்களைப் போல் ஓடு என்று சொன்னால் அவர்கள் அதை எப்படி நினைக்கிறார்கள் என்று சொன்னால், முடிந்தவரை ஓடு என்ற மனநிலையில் வேகமாக ஓட முயற்சிக்கிறோம் என்கின்ற துணியில் அவர்கள் ஓடுகிறார்கள். ஆண் சிறுவர்களிடம் பெண்களைப் போல் ஓடு என்று சொன்னவுடன் தங்களுடைய ஆற்றலை அடக்கிக் கொண்டு நளினமாக பெண்களைப் போல் நடந்து காட்டுகிறார்கள். இதிலிருந்து அந்த விளம்பர படத்தை இயக்கிய இயக்குனர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். பெண்ணைப் போல் ஓடு என்று நீ சொன்னதும் நீ ஏன் இப்படி மெதுவாக நடந்து போகிறாய் என்று ஒரு சிறுவனிடம் கேட்டபோது, பெண்கள் அப்படித்தான் என்று அவன் சொன்னான். இப்படி சொல்லுவது உன்னுடைய சகோதரியை அவமானப்படுத்துவது அல்லவா என்று கேட்டபோது, என்னுடைய சகோதரியை தவிர மற்ற எல்லோரையும் நான் அப்படித்தான் கருதுவேன் என்று அந்த சிறுவன் சொல்லியிருக்கிறான். அந்த படத்தினுடைய கருத்தாக அவர்கள் சொல்ல வருவது, இளம் சிறுமிகளாக இருக்கிற பெண்கள் முழு ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். வயது வந்த பெண்களாக அவர்கள் மாறும்போது பெண்மை என்கின்ற புனிதம் அவர்கள் மீது திணிக்கப்பட்டு அவர்கள் ஆற்றல் குறைக்கப்பட்டு ஆண்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்ற கருத்து திணிக்கப்படுகிறது. எனவே பெண்ணை போல் என்று ஒருவரும் இருக்க வேண்டாம், மனிதர்களாக எல்லோரும் இருப்போம் என்ற கருத்தை அந்த படம் சிறப்பாக சொல்லி இருக்கிறது. பெண் உரிமையை வலியுறுத்தும் இத்தகைய விளம்பர படங்கள் இந்தியாவிலும் வருமா? எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.